Tube Tamil வணக்கம். ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலினுடைய யுத்த நிறுத்த யோசனைகளை பரிசோதித்துக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் அவசர அவசரமாக இப்போது இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவில் இறங்கியிருக்கின்றார். ஆண்டனி பிளிங்கன் இரு தரப்பிற்கும் நெருக்குவாரம். இஸ்ரேலுக்கு ஆயுதம் ஏற்றுமதி செய்வது குற்றம் என்று போர்க்குற்ற நீதிமன்றிற்கு வந்த வழக்கு நிராகரித்தது போர்க்குற்ற நீதிமன்றம். கடந்த சில மணி நேரங்களில் காசா போர்க்களத்தில் நடைபெற்றிருக்கின்ற முக்கிய சூறாவளிகளினுடைய சுழற்சி. இஸ்ரேலிய படைகள் திடீரென காசாவினுடைய ரெபா நகரத்திற்கு உள்ளே நுழைவதற்கு தயாராகி இருக்கின்ற வேளையில் அவசர அவசரமாக அமெரிக்காவினுடைய ஆண்டனி பிளிங்கன் இப்பொழுது இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவில் சென்று இறங்கியிருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பிற்கும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்கா இரு பெரும் வழிகளில் கடுமையான நெருக்குவாரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமைதியை பேணுங்கள் என்று. முதலாவது, ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலினால் இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கின்ற தீர்வை கண்டிப்பாக ஏற்க வேண்டும், மற்றவற்றை அமெரிக்கா பார்த்துக் கொள்ளும். இரண்டாவது, இஸ்ரேல் கண்டிப்பாக யுத்தத்தை நிறுத்த வேண்டும், ரெபா நகரத்திற்குள் நுழையவே கூடாது, மற்றவை அமெரிக்கா பார்க்கும் என்கின்ற நிலையில் அவருடைய கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனுடைய முடிவு, முதலில் யுத்தத்தை நிறுத்துங்கள், இரண்டாவது பணைய கைதிகளை விடுதலை செய்யுங்கள், மூன்றாவது மத்திய கிழக்கை தீயிட்டு கொளுத்தாதீர்கள், அவ்வாறு கொளுத்துவீர்களாக இருந்தால் அது வேறு பலருக்கு இலாபகரமாக மாறிவிடும், வேண்டாம் என்று அழுத்தத்தை இஸ்ரேல் மீது பிரயோகிக்க ஆரம்பித்திருக்கின்றார். இஸ்ரேலினால் முன்வைக்கப்பட்ட யோசனைகள் இப்பொழுது ஹமாஸினுடைய பார்வையில் இருக்கின்றது. ஆனால் ஹமாஸ் அமைப்பிற்கு பலத்த சந்தேகங்கள் இருக்கின்றன. இந்த தீர்வு திட்டத்திற்கு உள்ளே என்னதான் இருக்கின்றது என்பதை எகிப்து நாடு தமக்கு தெளிவாக விளக்க வேண்டும் என்று உடனடியாக முடிவை சொல்ல முடியாத நிலையில் அவர்கள் தாமதம் செய்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னர் வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன்னிற்கு அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பத்திரம் ஒன்றை கொடுத்து இதில் கையெழுத்து வையுங்கள் என்று கேட்டது போல என்ன ஏது என்ற விளக்கம் எதுவும் இல்லாத நிலையில் இந்த படிவங்கள் இருக்கலாம் என்று ஹமாஸ் அமைப்பு சந்தேகப்படுகின்றது. ஹமாஸை பொறுத்த வரையில் முதலில் நாற்பது தினங்கள் யுத்த நிறுத்தம், இஸ்ரேலிய படைகள் அந்த நாற்பது தினங்களுக்கு உள்ளாக படிப்படியாக வெளியேறி முற்றாக வெளியேறிவிட வேண்டும் என்பதில் ஹமாஸ் உறுதியாக இருக்கின்றது. பணைய கைதிகளில் முப்பத்தி மூன்று பேர் நோயுற்றவர்களை உடனடியாக விடுதலை செய்யலாம் என்று ஹமாஸ் கூறியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இருந்த பொழுதிலும் இஸ்ரேலிய படைகள் தொடர்ந்து தாக்குதல் ஒன்றை நடத்துமாக இருந்தால் இந்த யுத்த நிறுத்தத்தை கடைபிடித்து என்ன பயன் என்பது ஹமாஸினுடைய கேள்வி. ஆனால் ஹமாஸ் யுத்த நிறுத்தத்திற்கு இணங்க தவறுமாக இருந்தால், இஸ்ரேல் தாக்குதலை நடத்துமாக இருந்தால் அது பாரிய பிரச்சனையாக மாறிவிடும் என்பதனால் ஹமாஸினுடைய யோசனைகளையும் இஸ்ரேல் ஏற்க வேண்டும் என்கின்ற நெருக்குவாரத்தை அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இப்பொழுது இஸ்ரேலினுடைய கழுத்தை பிடித்திருக்கின்றார். எப்படி போக போகின்றது என்கின்ற விவகாரம் ஒவ்வொரு வினாடியும் துடி துடித்துக் கொண்டிருக்கின்றது. அதேவேளை ஹமாஸ் அமைப்பு வடபுல காசாவில் இருந்து விரட்டி அடிக்கப்பட்டு இப்பொழுது ரெபா பகுதியில் வந்து குடியேறி இருக்கின்ற மக்களை உடனடியாக வடபுல காசாவிற்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்றும் ஹமாஸ் கோரிக்கை முன்வைத்திருக்கின்றது.
ஆனால் இஸ்ரேல் இதற்கு இணங்க மறுக்கின்றது. இதுதான் சிக்கலாக இருக்கின்றது. இதற்கிடையில் இஸ்ரேலுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கப்படும் என்று கருதப்பட்ட ஐசிஜே ஆகிய சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றின் ஒரு பகுதி நிக்கராகுவாவினுடைய விவகாரத்தை முன்னெடுத்தது. நிக்கராகுவா நாடு கொண்டு வந்த ஒரு தீர்மானத்தில் இஸ்ரேல் மீது மனித படுகொலை குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. அத்தகைய ஒரு நாட்டிற்கு ஒரு காலமும் ஆயுதம் ஏற்றுமதி செய்யக்கூடாது. ஜெர்மன் நாடு முன்னூற்றி இருபத்தி ஆறு தசம் ஐந்து மில்லியன் யூரோக்களுக்கு அதிநவீன ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்திருக்கின்றது. இந்த ஆயுதங்களை இஸ்ரேல் எங்கே பாவிக்கப் போகின்றது? ஹமாஸ் அமைப்பிற்கு மேலே பாவிக்கின்றேன் என்று கூறி பாலஸ்தீன அப்பாவி மக்களை தான் கொல்லப் போகின்றது. இதற்கு இடமளிக்க கூடாது. எனவே ஜெர்மனியை நிறுத்த வேண்டும். இஸ்ரேலுக்கு ஆயுதம் விற்பனை செய்வது சர்வதேச போர்க்குற்றம் என்று அறிவிக்க வேண்டும் என்று கொண்டுவரப்பட்ட பிரேரணையை விசாரித்த ஐசிஜே அமைப்பு அந்த விசாரணைக்கான தீர்ப்பை நிக்கராகுவா விரும்பியது போல வழங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே ஐசிஜேயினுடைய இந்த முடிவானது இஸ்ரேல் யுத்த நிறுத்தம் ஒன்றிற்கு வருவதற்கு முன்னதான ஒரு சமிக்ஞையாக இருக்கின்றது. இஸ்ரேல் இதற்கு மேல் பிரச்சனை பண்ணுமாக இருந்தால் இஸ்ரேலிய பிரதமர் மீதும் அவருடைய படைத்துறை அமைச்சர் மீதும் மற்றும் இஸ்ரேலினுடைய முக்கிய கேபினெட் மந்திரிகள் மீதும் சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்படக்கூடிய அபாயத்தில் இருக்கின்றது நிலைமை. ஐசிசி என்கின்ற சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் இதற்கான வேலை திட்டங்களை முடித்தபடி காத்திருக்கின்றது. காகம் இருக்க பனம்பழம் விழுந்தது என்று பனம்பழம் தானாக விழப்போகின்றதா, இல்லை போர்க்குற்ற நீதிமன்றத்தினுடைய நெருக்குவாரம் என்பது காக வடிவில் விழப்போகின்ற பனம்பழத்தில் இருந்து விழப்போகின்றதா, என்னதான் நடைபெறப் போகின்றது என்பதை வரும் மணி நேரங்கள் தீர்மானிக்க போகின்றன. சூறாவளி சுழன்று கொண்டு இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.